இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கோவிலுக்கு அதிபதி எவ்வ ஒரு அழுக்கு வஸ்திரத்தோடு இருக்கார் பாருங்க. மிகப்பெரிய ஒரு கோவிலுங்க இந்த சாமிக்கு. முருகன்லேருந்து பிள்ளையார்லேருந்து நந்தியிலேருந்து சண்டிகேஸ்வரர்லேருந்து பைரவர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சாமிகளும் வச்ச மிகப்பெரிய ஒரு கருங்கல்லால் ஆன ஒரு கோவில். அந்த கோவிலில் இருந்த சாமிக்கு இன்னைக்கு அழுக்க வஸ்திரம் தான். இது வந்து என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியலங்க. பாருங்க, சுற்றி தட்டி கட்டி ஊர் மக்கள் இந்த அளவுக்காவது எடுத்து வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட்டு மகிழ்ச்சியாக இருந்தால் கூட இந்த கோவிலுக்கானவங்க இந்த கோவிலை கட்டி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் அந்த ஊருடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கைங்க. இந்த கோவிலை ஏற்கனவே ஒரு முறை நம்ம ஒரு வருடத்துக்கு முன்னாடி உழவார பணி பண்ணியிருக்கோம். இந்த கோவிலுக்கு தேவையானது உழவார பணி கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு திருப்பணி தான் இந்த கோவிலுக்கு தேவை. ரொம்ப அழகான ஒரு கோவில் இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்கிறத பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கும் பூதலூருக்கும் இடையில இருக்கிற பழைய ஆற்காடு அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த காணொலியை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு தெரிய வைங்க. இப்படி ஒரு கோவிலில் இருந்துட்டு நீங்கள் சாமி இப்படி ஒரு இடத்துல இருக்காரு, திரும்ப அந்த இடத்துக்கு போக வைக்கிறதுக்கு உங்களை மாதிரியான மக்களால் தான் முடியும். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு நபருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் கண்டிப்பாக போகும். அவங்க கண்ணுக்கு இது புலப்படாமல் இருந்ததுன்னா ஒரு வேளை புலப்பட்டு இந்த கோவிலுக்கு ஒரு விடிவு காலம் வரலாம். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த முருகரே சொல்லிட்டாரு.